மருதமலை முருகன் கோயில். மருதமலை முருகன் கோயில் கோயம்புத்தூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுள்ள மருதமலைக்கு மேல் அமைந்துள்ளது. மருதமலை மேல் அமைந்துள்ளதால் மருதன் என்று அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற தலம் இது. இக்கோவிலின் முதன்மை கடவுளான முருகன் இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சல மூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். மலையின் அடிவாரத்திலிருந்து நடைப்பயணமாக செல்லும்போது பாதையின் தொடக்கத்தில் தாந்தோன்றி விநாயகர் சந்நிதியும் சற்று மேலே சென்றால் இடும்பன் சந்நிதியும் அமைந்துள்ளன. மலையின் மீது சென்றதும் அங்கிருந்து கோயிலுக்குச் செல்லும் இறுதிப் படிக்கட்டுகள் ஆதிமூல ஸ்தானத்திற்கு நேரெதிராக உள்ளன. இப்பாதை வழியாகச் செல்பவர்கள் ஆதிமூலஸ்தானத்தில் சுயம்புவாக உள்ள சுப்பிரமணியர், வள்ளி தேவயானையையும் அதற்கடுத்து பஞ்சமுக விநாயகரையும் வழிபட்ட பின் தண்டாயுதபாணி சந்நிதிக்கு செல்வார்கள். முருகப்பெருமானின் ஏழாவது படைவீடாக கருதப்படும் மருதமலை முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ மன்னர்களால் பராமரிக்கப்பட்டு வந்தது. மருதமலை முருகன் கோயில் தற்போது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. முருகன் கோயிலுக்கு அருகில் பாம்பாட்டி சித்தரின் குகை கோயில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இக்குகையில் சில காலம் வசித்து வந்தார். பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றிய அவரது குறிப்புகள் மிகவும் சிறப்பானவையாக கருதப்படுகிறது. புதியதாக அமைக்கப்பட்ட பாதை ராஜகோபுரத்தின் வழியே நேராக தண்டாயுதபாணி சந்நிதிக்கு செல்கிறது. ராஜகோபுர நுழைவு வாயிலை தாண்டினால் கல்லாலான கொடிமரத்திற்கு முன் வலம்புரி விநாயகர், அவர் முன் வைக்கப்பட்டுள்ள பெரிய மயில்முக குத்து விளக்கு, அதனை அடுத்து உலோக கொடிமரம், மயில் வாகனம், முன் மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் சந்நிதி, அர்த்த மண்டபத்தில் கருவறையின் இருபுறத்திலும் விநாயகரும் உள்ளன. வலம்புரி விநாயகரின் முன்னுள்ள மயில்முக விளக்கின் அடிப்புற ஆமை வடிவமும் அதனைத் தொடர்ந்த மேற்தண்டிலுள்ள பாம்பு உருவங்களும் குறிப்பிடத்தக்கவை. இது தனிப்பட்ட முருகன் கோயிலாக இருந்தாலும் இங்கு முருகன் சோமஸ்கந்தனாக வெளிமண்டபத்தில் வலப்புறம் பட்டீஸ்வரர், இடப்புறம் மரகதாம்பிகை சன்னதிகளுடன் உள்ளார்.
மரகதாம்பிகை சன்னதிக்கு எதிரே வெளிமண்டபத்தில் நவக்கிரகங்கள் சன்னதி அமைந்துள்ளது. மற்றும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கும் வெளிமண்டப சுவற்றில் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. மருதமலை கோயிலின் ஆதி மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர், வள்ளி, தெய்வயானையுடன் மூவரும் சுயம்புலிங்க வடிவில் உள்ளனர். இங்கு வள்ளியின் சுயம்பு உருவம் தெய்வயானையை விட சற்று உயரமாக காணப்படுகிறது. ஆதிமூலஸ்தான கருவறை விமானமும் முன்புறம் தைப்பூச கல்யாண உற்சவ மண்டபமும் புதிதாக கட்டப்பட்டுள்ளன. பாம்பாட்டி சித்தர் சந்நிதி. இக்கோயிலின் தெற்கு மூலையில் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் கீழிறங்குகின்றன. இக்குகை கோயில் சிறு குடைவரை அமைப்பில் உள்ளது. உட்புறத்தில் ஒரு பாறை பாம்பு வடிவில் உள்ளது. பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் காட்சியளித்தார் என்பது மரபு வரலாறு. புராணத்தின்படி பாம்பாட்டி சித்தர் என்ற துறவி தனது குழந்தை பருவத்தில் விஷ பாம்புகளை பிடித்து அவற்றின் விஷத்தை பிரித்தெடுத்தார். பாம்பு கடிக்குத் தேவையான மருந்துகளையும் தயாரித்து வந்தார். அப்போது அவர் பாம்பு வைத்தியராக அறியப்பட்டார். ஒரு நாள் ரத்தினமுள்ள பாம்பை கண்டுபிடிக்கும் நம்பிக்கையில் இங்கு வந்தார். ஆனால் ஒரு முனிவரால் உங்கள் உள் பாம்பை அடையாளம் கண்டு அதை கட்டுப்படுத்த யோகாவை பயன்படுத்துவதே வாழ்க்கையின் குறிக்கோள் என்று அவரிடம் கூறினார். அவர் தற்போது செய்து கொண்டிருப்பது அர்த்தமற்றது என்று கூறினார். முருகப்பெருமானைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கிய துறவி ஒரு நாள் முருகனை தரிசனம் செய்தார். முக்கிய சிலை தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களால் மூடப்பட்டிருக்கும். கோயிலில் அர்த்தஜாம பூஜையின் போது இறைவன் தண்டாயுதபாணியாக வேட்டியணிந்து காட்சியளிக்கிறார். பாம்பாட்டி சன்னதியில் பாம்பு வடிவில் தெய்வம் இருப்பதையும் காணலாம். பாம்பாட்டி சித்தர் சன்னதி முன்புறமுள்ள தியான மண்டபத்தில் இங்கு வருகை தருவோர் அமர்ந்து அமைதியாக தியானம் செய்து வழிபடுகின்றனர். ஆதி மூலஸ்தானத்திற்கும் முன் மண்டபத்திற்கும் தண்டாயுதபாணி சன்னதி மண்டபத்திற்கும் இடையே பஞ்சவிருட்ச விநாயகர் சன்னதி உள்ளது. பொதுவாக அரசமரத்தடியில் காணப்படும் விநாயகர் இங்கு அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என ஐந்து மரங்களுக்கிடையே ஐந்து முகங்களுடன் அமைந்துள்ளார். நடைப்பயணமாக மலையேறி வருவோர் இந்த விநாயகரை தாண்டித்தான் தண்டாயுதபாணி சன்னதிக்குச் செல்ல வேண்டும். தண்டாயுதபாணி சன்னதிக்கு நேராக புதியதாக ஏழு நிலை ராஜகோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது.
ராஜகோபுர கல்காரம், ஏழு நிலை கோபுரம், தங்கமுலாம் பூசிய ஏழு கலசங்கள், மேல் மண்டபம், ராஜகோபுரத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் மற்றும் ராஜகோபுரத்திலிருந்து மேல் மண்டபத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் புதியதாய் இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்மாணிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் நாளன்று இக்கோயிலுக்கு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டது. மருதமலை முருகன் கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.